மாமன்னன் ராஜேந்திர சோழனின் மறுவடிவமாக பிரதமர் நரேந்திர மோடி திகழ்வதாக தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்தார். அரியலூர் மாவட்டம் கங்கை கொண்ட சோழபுரத்தில் உள்ள பிரகதீஸ்வரர் ஆலயத்திற்கு வரும் இருபத்தி ஏழாம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி வருகை தரவுள்ளார். இதனையொட்டி மாவட்ட பாஜக சார்பில் முன்னேற்பாடு பணிகள் குறித்த ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய நயினார் நாகேந்திரன், தேர்தலில் வெற்றி தோல்வியை மக்களின் அணுகுமுறையை வைத்தே கண்டுபிடித்து விடலாம் என்று குறிப்பிட்டார்.
ராஜேந்திர சோழன் எப்படியோ அந்த ராஜேந்திர சோழனின் மறுவடிவத்துக்கு தான் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்னைக்கு உலகம் பூரா போறாரு. எலெக்ஷன் நம்ம ஜீப்பில் ஏறி போகும்போது பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைங்க நம்ம ஜெயிக்கிற மாதிரி உள்ள சூழல் வந்து என்னாச்சு, சின்ன பிள்ளைங்களாம் பின்னால ஓடியே வந்துட்டு இருப்பாங்க, தாமரை தாமரைன்னு ஓடிட்டே வந்துட்டு இருப்பாங்க. அதுபோல தெருவில் ரோட்டில் போறவங்களாம் நின்று நம்மளை பார்த்து கும்பிடுவாங்க. பைக்கில் போவாங்க, ஃபேமிலியோட போவாங்க, நிப்பாட்டி நம்மளை பார்த்து கும்பிட்டு கையெல்லாம் காட்டுவாங்க. நம்ம ஜெயிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தாரு. இல்லை சில கிராமத்துக்கு போயாச்சுன்னா போவோம், ஒரு மோசமான சூழல் இருந்தால் என்ன தெரியுமா, வேட்டி மடிச்சு கட்டிட்டு சாரத்தில் வேட்டி மடிச்சு கட்டிட்டு இடுப்பு மேலே வேட்டியை மடிச்சு கட்டிட்டு இருப்பான். அப்படின்னு பீடியை குடிச்சிட்டு அப்படின்னு ஊதுவான். அதுக்கு என்ன அர்த்தம்னா நமக்கு ஒன்றும் தேடாதுன்னு அர்த்தம். அப்புறம் வீட்டுக்கு எல்லாரும் நம்மளை வந்து அடிக்கடி நிறைய பேர் பார்ப்பாங்க. இதெல்லாம் நம்ம ஜெயிக்க போவதற்கான ஒரு அறிகுறி. ஆனால் இன்னைக்கு நம்ம எங்க போனாலும் நம்ம கட்சி தொண்டர்கள் நீங்க எதையும் எதிர்பாராம இனி திருப்பி நம்மளுடைய ஆட்சி தான் வருதுங்கிற உறுதியாக தெரிஞ்சுட்டு தான் நீங்க அவ்வளவு உற்சாகமா வந்திருக்காங்க.
ஜம்மு காஷ்மீரில் நிலச்சரிவு காரணமாக ராட்சச பாறைகள் விழுந்து போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. தொடர் மழை காரணமாக ஜம்மு ஸ்ரீநகர் தேசிய நெடுஞ்சாலை சம்ரோலி பகுதியில் உள்ள தேவால் பாலம் அருகே நிலச்சரிவு ஏற்பட்டது. இதனால் பாறைகள் உருண்டு விழுந்து போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.